சேவையினை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்து இந்த அரசு மருத்துவமனை இங்கே கொண்டு வருவதற்கு முழு காரணமாக இருந்த மரியாதைக்குரிய கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான என்னுடைய அரசியல் ஆசான் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களே, அதே போல் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இங்கே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் KS மூர்த்தி அவர்களே, அதே போல நகரமன்ற தலைவர் மரியாதைக்குரிய நளினி சுரேஷ் பாபு அவர்களே, துணை மேயர் துணைத் தலைவர் கார்த்திகேயன் அவர்களே, மற்றும் இங்கே இருக்கின்ற அரசு நல்வாழ்வுத்துறை சார்ந்த அரசு அதிகாரியினுடைய நிர்வாகிகளே, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகளே, இங்கு வந்திருக்கின்ற அனைத்து பொதுமக்களே, என்னுடைய நெஞ்சார்ந்த காலை வணக்கத்தை அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து மரியாதைக்குரிய நம்முடைய அமைச்சர் அவர்கள் இந்த வாரத்திலே இரண்டாவது முறையாக நாமக்கல் மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். 2 நாட்களுக்கு முன்பாக சித்தா ஆயுர்வேதிக்கினுடைய மருத்துவமனையை நாமக்கல் மண்ணிலே நாமக்கல் முன்னாள் மருத்துவமனையை இன்றைக்கு சீரமைக்கப்பட்டு 50 படுக்கைகளை கொண்ட சித்தா மருத்துவமனையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றி விட்டு சென்றிருந்தார். தொடர்ந்து இன்றைக்கு திருச்செங்கோட்டிலே நகரத்திலே அமர்ந்திருக்கின்ற இந்த அரசு மருத்துவமனை திறப்பதற்கு இன்றைக்கு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரை தமிழகத்திலே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு மருத்துவத்திலே ஒரு மிகப்பெரிய மைல்கல்லாக இன்றைக்கு திறங்கிக் கொண்டிருக்கின்றது என்று சொன்னால் அதற்கு முழு காரணம் நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் என்பதை நாம் எப்பொழுதும் ஒற்றுக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு கொரோனா காலத்திலிருந்து மக்களை தேடிய மருத்துவம் என்ற ஒரு புதிய திட்டத்தை உருவாக்கி இன்றைக்கு அந்த பகுதிகளிலே ஒவ்வொரு கிராமம் தோறும் அந்த பகுதிகளுக்கு சென்று பல்வேறு மருத்துவ வசதிகளை செய்து கொண்டிருக்கின்ற அந்த தருணத்திலே இன்றைக்கு நலம் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டம் மூலமாக இன்றைக்கு ஒவ்வொரு பிளாக் வைஸாக இன்றைக்கு அந்த திட்டத்தை உருவாக்கி பல்வேறுபட்ட ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஒரு 5000 6000 மதிப்பில் இருக்கின்ற அந்த காப்பீடு திட்டங்களின் மூலமாக அங்கு இருக்கின்ற நம்முடைய ஏழை எளிய மக்கள் இன்றைக்கு பயன்பாட்டிலே இன்றைக்கு அத்தனை பேரும் இன்றைக்கு அந்த நலம் காக்கும் ஸ்டாலின் மூலமாக தன்னுடைய உடல் உபாதைகளை செக்கப் செய்து அன்றைக்கு அவர்களுக்கு தேவையான மருந்துகளை வழங்கி இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அந்த நிகழ்வு மிகச்சிறப்பாக இன்றைக்கு மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கிறது சொன்னால் அதுக்கு நம்மளுடைய அமைச்சர் பெருமக்கள் முக்கிய காரணம் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். அதே வேளையில் இன்றைக்கு மிகச்சிறப்பாக இன்றைக்கு இந்த மருத்துவமனை இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் இதற்கான என்ன போராட்டம் செய்தார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரு அரசு மருத்துவமனை அங்கே தலைமை மருத்துவமனையாக இருந்த நேரத்தில் நாமக்கல்லிலே மருத்துவக் கல்லூரி வந்த பிறகு அந்த மருத்துவமனை ஏதாவது ஒரு பக்கத்துக்கு தலைமை மருத்துவமனை மாற்ற வேண்டிய ஒரு அவசியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அங்கே நம்முடைய நகர்மன்ற துணைத் தலைவர் சொல்வதை போல ஆட்சி அதிகாரங்கள் பெற்ற கிழக்கு மாவட்டத்திலே அங்கேதான் அந்த தலைமை மருத்துவமனை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய போராட்டம். இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் திருச்செங்கோட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம். இப்படி போராட்டங்களுக்கு இடையிலே அங்கே தலைமை மருத்துவமனையாக ராசிபுரத்தில் அறிவித்தாலும் அதற்கு நிகரான மருத்துவமனையை இங்கே கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் நம்முடைய அமைச்சர்களுடைய ஆலோசனையோடு இன்றைக்கு இங்கே வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மருத்துவமனை என்பது தன்னுடைய சொந்த வீடுகளை கூட நாம் யாரும் அப்படி பார்த்து பார்த்து கட்டியிருக்க முடியாது. அப்படி ஒவ்வொரு அறைகளையும் இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தன்னுடைய வீடுகளை பார்ப்பதை போல பார்த்து பார்த்து இன்றைக்கு அழகாக செதுக்கி இன்றைக்கு மக்களுடைய பயன்பாட்டுகளுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. கண்டிப்பாக இங்கு இருக்கின்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்ந்த அத்தனை அதிகாரிகளுக்கும் இங்கே வேலை பார்க்கின்ற மருத்துவர்களுக்கும் செவிலியர் பெருமக்களுக்கும் நீங்கள் இதை உங்கள் கண்போல பார்த்து வருகின்ற ஏழை எளிய மக்கள் இன்முகத்தோடு வந்து செல்வதற்கு நீங்கள் அத்தனை உதவிகளும் செய்து அவர்களுடைய வாழ்விலே பெரு ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே கேட்டுக்கொண்டு இந்த இணைய வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்விற்கு தலைமை பொறுப்பேற்றுள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை தலைமையுரை வழங்கிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.